தென்காசியில் நீங்கள் வீடு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீட்டை சும்மாவாவது பாருங்க. இதாங்க வீடு. எங்கே இருந்துன்னா இங்கேருந்து அங்கே வர வீடு. வாங்க, தார் ரோட்டு மேலே வீடுங்க. தென்காசியில் மெயினான லொக்கேஷனில் எல்லா ரூமும் பெரிய பெரிய ரூமு. பீரோ எதுவுமே வாங்கண்டாம். கபோர்டு ஒர்க்கு எல்லாம். கார் பார்க்கிங்க பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. ஃபார்ச்சுனர் காரை உள்ளே விட்டாலே போதுங்க, அடங்கும். அந்த மாதிரியான வீடு, பெரிய லொக்கேஷனு, பெரிய வீடு. ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மூணு சென்ட் லேண்டில் மொத்தம் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா நெகோசியபிள். பேசும்போது தான் கம்மியாகும். வந்து பாருங்கள், எப்படி கட்டணுமோ அந்த வீட்டை பாருங்கள். நீங்களும் கட்டிக்கலாம் தேவைன்னா. அதனால் தம்பி வீடியோலாம் பாருங்கள். புதுசு புதுசாக நிறைய பேர் ஓன் யூஸுக்காண்டி வீடு கட்டுவீங்க. அவங்களும் வீட்டை பார்த்து கார் பார்க்கிங் எப்படி கட்டிருக்காங்க மூணு சென்டில், அதெல்லாம் பார்த்து வச்சுக்கிடுங்க. வீடு பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்த வாசலுங்க. நல்லா காத்தோட்டமான பகுதி. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. மூணு சென்ட் லேண்டில் நல்லா ஜம்முன்னு ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்ச ரூபா போதுங்க. வீட்டை வந்து பார்த்துட்டு நாங்கள்லாம் போன பிறகு விசாரிச்சு பாருங்கள் என்ன ரேட்டு போகுது சென்ட்டுக்கு, அந்த மாரி பாருங்கங்க. டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்படின்னா தான் லேண்டு வெளியே என்னென்னு உங்களுக்கு தெரியும். தென்காசியில் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லுதாங்க மொத்த பட்ஜெட்டு. எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரேங்க. பாருங்கள், உள்ளே பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய ரூம். மாஸ்டர் பெட்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு பதினாறு இந்த ரூம். அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் முறையில் கொடுத்துருக்காங்க. ஹாலுமே நல்லா பெரிய ஹாலு. கிச்சன் பாருங்கள், கிச்சனுமே ஸ்பேசியஸாக ஜம்முன்னு இருக்குங்க. வந்தீங்கன்னா உடனே எடுத்துடலாம். நல்ல ரேட்டுக்கு முடிச்சு வீட்டை சுற்றி காம்பவுண்டு சுவர் எல்லாம் போட்டு பக்காவாக கார் பார்க்கிங் மெயினுங்க, சொல்லே தேவையில்ல. சைஸு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினாலு அந்த மாதிரி பெரிய சைஸில் மேலே ஒரு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம், வெளியும் நல்லா ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்து ஜம்முன்னு தலைச்சங்கள்லாம் பாருங்கள் ஜம்முன்னு. மேலேயும் ஒரு பெட்ரூம் வச்சு அழகாக நல்லா பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். மேலேயும் ரெண்டு பெட்ரூமே பெரிய சைஸுங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதேமாரி கீழே இருக்க மாதிரி சேம் பாத்ரூம் தாங்க.